டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஜியூட்ஸ் ஃபர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் அந்த நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போதான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜியூட்ஸ் ஃபேரில் அக்ரோ மேக்ஸில் ஐம்பது ஹெச்பி வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டோல் கிளிச் ஆப்ஷனோட வர வண்டிங்க பிடிஓலாம் டபுள் பிடிஓ ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைளபுளாக இருக்குங்க பம்பர் இருக்கு இருக்குது ஊக்குபிட்டும் அவைலபிளாக இருக்கு இன்ஜின் கீர் கிரவுண்ட் நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க டயர் ஒரிஜினல் டயருங்க பேட்ரி புதிய பேட்ரி போட்டிருக்காங்க வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க ஒரிஜினல் பெயிண்ட்டில் உள்ள வண்டி தான் வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க ட்யூட் ஸ்பரில் அக்ரோ மேக்ஸில் ஐம்பது ஹெச்பி வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குது வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு யின் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க பியூட்ஸ் அக்ரோ மேக்ஸ்லாம் ஐம்பது ஹெச்பி வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே